எனக்கு சடங்கா சுத்துறாங்க இப்ப முக்காலி போட்டு உட்கார வச்சு. சரி, சோறு குழம்புலாம் ஆக்கி போட்டு இது என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்கலான்னு தான் வந்தேன். காலைல தான் வந்தோடனே துணியை கும்பிட்டு இருக்கிறேன்.
அப்படியே தான் தின்ட்டு போன இட்லி.
அட பைத்தியமே. இருக்குதா? தலையோட குளிச்சுட்டு வந்துட்டு எனக்கு சோறு போட்டு கொடுத்து சாப்பிட்றேன். ஐயோ ஐயோ,
தூக்கி அடிக்கிற மாதிரி.
யாரடி நீ மோகினி, கூறடி என் கண்மணி.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
யாரடி மோகினி? யாரு? நீங்க தான் மோகினி மாதிரி வந்து நிக்கிறீங்க.
நானா மோகினி?
முன்ன
என்ன காலங்கத்திலே கும்மு கும்மு கும்மிட்டு இருக்கிறியாட்டுக்குதே, ஒய்யாரமா உக்காந்துக்கிட்டு கும்மிக்கிட்டு இருப்பியாட்டுக்குதே. என்னதான் இப்படி பண்றீங்க தெரியலையே.
ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இது கூட எனக்கு சதி பண்ணுது காலங்காத்தால.
அட பைத்தியமாட்டா.
எங்க போய் சொல்றதே தெரியல.
நல்லா போட்டு உக்கார தெரியாது. 7 கழுது வயசு ஆயிடுச்சே.
கழுதுக்கு 7 வயசு இருக்குமா? யார்
சரி வாங்க, உங்களுக்கு தான் போட்டு ரெண்டு கும்மு கும்மறேன்.
என்னைவா? பரவாயில்ல, விட்டாலி கும்மாலும் கூச்ச
கும்மால
விட்டா விட்டா நீ கும்முனாலும் கும்மிருவே.
கும்மால போறீங்களா?
அப்பா வந்தோடனே நல்லா இடுப்புல தாங்க அடி தாங்கிருச்சு. ம்
முக்காலி போட்டு உக்கார கூட தெரியாதா? உக்கார வைக்க முடியும்.
எனக்கு சடங்கா சுத்துறாங்க இப்ப முக்காலி போட்டு உட்கார வச்சு. அது ஒன்றும் கிடையாது.
சடங்கு வேற சுத்தணுமா உங்களுக்கு?
ஆ ஆ சரி, சோறு குழம்புலாம் ஆக்கி போட்டு இது என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
அதுதான் குறைச்சலா இருக்கு.
காலைல தான் வந்தோடனே துணியை கும்பிட்டு இருக்கிறேன்.
அப்படியே தான் தின்ட்டு போன இட்லி.
அட பைத்தியமே, அப்படிதான் இட்லினாலே ஏதாவது ஆக்கியிருப்பேன் பார்க்கலான்ட்டு வந்தா நீங்க கும்மிட்டு இருக்கிற. எல்லாரும் போய் உள்ள போய் பூந்து போடுவீன்னு தெரியல. கை காலெல்லாம் ஆனா கை
பூந்து வார போடணுமா? கையில என்ன கட்டையா முளைச்சிருக்கு போய் போடுத்துனுங்க.
கட்டை முளைச்சிருக்குதா? தலையோட குளிச்சுட்டு வந்துட்டு எனக்கு சோறு போட்டு கொடுத்து சாப்பிட்றேன்.
ஏய் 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 மிஸ்டர்,
தலையோட குளிச்சுட்டு வந்து போட்டு கொடுக்கணுமா? என்ன உங்களை தலைமுறை வருதா?
என்னை தலைமுறையில் இத்தனை அழுக்கு துணி துவைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறியா? எல்லாம் மேலுக்கு மேலு கீழே எல்லாம் ஒரே அழுக்கா இருக்காது.
என்ன ஊர்ல இருக்கிற அழுக்கா துவைக்கிறேன், எங்களுக்கு தான் துவைக்கிறேன். எந்திரிச்சு அக்கட்ட போறியா இல்லையா?
அக்கட்ட போட்டா காலகட்டத்தில் வந்து சோறு போடுவேங்கன்னு பார்த்தா இப்படித்தான் நடக்குது. எங்க போய் சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
காலையில சைக்கிள் வேலையை விட்டுட்டு உங்களுக்கு சோறாக்கி தோண்டிட்டு இருக்கிறேன்.
சோறாக்கி தோண்டிட்டு இருக்கிறியா? மானம் கப்பல் ஏறின்னு மாட்டேங்குது கொஞ்ச நேரத்துல. ஏ மானம் கப்பல் ஏறுதோ இல்லையோ, உனக்கு இப்ப முதுகுல ஏற போகுது பாரு.
எந்திரிச்சு போக முடியுமா இல்ல என்னன்னு கேட்டேன். என்ன ஏறுது முதுகுல?
நான் இருக்கிறேன்.
எனக்கே முதுகுல ஏறுது.
வேற யாருக்கு ஏறும்?
இப்ப தூக்கி பாரு பாக்குறீங்க யாருக்கு ஏறுதுன்னு?
எனக்கு தூக்கி போடுவேன்.
இதேதான் தூக்கி அடிக்கிற பாரு.